ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா நல்லா இருக்கேங்க. என் பேர் சீமா. தெரியும் ஏற்கனவே நீங்கள் வீடியோ. இன்றைக்கி வந்து சரியான குளிருங்க. இன்றைக்கி வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி காலையில் அஞ்சரை மணிலேருந்து சரியான குளிர். அப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ மணி எட்டரை மணி. இப்போ எட்டரை மணி தான் வீடியோ எடுக்கிறேன். எட்டரை மணிக்கு சரியான காற்று. அதாவது ஆறு மணிக்கு ஆறு டு
ஆறரை மணிலாம் சரியான குளிர். அதுலேருந்து இப்போ எட்டரை மணிக்கு வீடியோ எடுக்கிறேன். நல்ல சரியான குளிர் காற்று, குளிர் காற்று.
ஆமாம், பயங்கர குளிர். கைகள்லாம் நடுக்குது. இந்த வறட்சி போய்ட்டு கையெல்லாம் வறட்சி போய்ட்டு க்ளோஸ் இல்லை. ஒரு டிஷர்ட்டு மேலே இன்னொரு டிஷர்ட் குளிர் பனியன் போட்டிருக்கேன். ஃபேண்டு எல்லாம் போட்டு தொப்பிலாம் போட்டிருக்குது. போட்டு வண்டி ஓட்ட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். சரியான குளிர். போக போக காற்று, சரியான காற்று தான் அடிக்குது. காற்று குளிர் காற்று அடிக்குது. ஆமாம். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. ஆமாம், நீங்கள் வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து, நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கிறீங்க? நான் வந்து குவைத்தில் இருக்கிறேன். இப்போ நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்க? கத்தாரில் இருக்கீங்களா? சவுதியில் இருக்கீங்களா? தமாமில் இருக்கீங்களா? ரியாத்தில் இருக்கீங்களா? இல்லை பஹ்ரைனில் இருக்கீங்களா? இல்லை எந்தெந்த ஊர்லலாம் இருக்கிறீங்களோ அந்தந்த ஊர்லலாம் உங்களுக்கு இப்போ குளிர் இருக்குதா? எப்படி எந்த டிகிரியில் இருக்குது குளிர்? நிறையா குளிர் அதிகமாக கம்மியான்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாரி தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ளவங்க கொஞ்சம் எல்லாம் பார்த்து கவனமாக இருங்க. சரியான குளிர், பயங்கர குளிராக இருக்குது. மழை பெய்யுது வர. எல்லோரும் கொஞ்சம் கவனமாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. அப்புறம் வெளிநாட்டில் வண்டி ஓட்டுறவங்கலாம் கவனமாக வண்டி ஓட்டுங்க. ஏன்னா குளிர் பயங்கரமாக இருக்குது. ஸ்வெட்ரு போடுங்க, தலைக்கு கேப் போடுங்க, கவனமாக பார்த்து ஓட்டுங்க. சரியா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.